சோளம்லாம் வாங்கிட்டு வர சொன்னீங்க, என்ன பண்ண போகிறீங்க?
இன்னைக்கு சோளத்தை வச்சு சோள தோசையும் இட்லியும் நாளைக்கு சுடுறதுக்காக இப்போ ஊற போட போகிறேன். அதுக்கு வாங்கிட்டு வர சொன்னேன். இந்த வாரு இதில் வந்து ஒரு டம்ளர் வெள்ளைச்சோளம். இந்த வாரு சூப்பராக வர வெள்ளைச்சோளம். இந்த வாரு வெள்ளைச்சோளம் ஒரு டம்ளர் போட்டுக்கிறணும். அதே மாதிரி அரிசி வந்து இதில் ஒரு டம்ளர் போடணும். சோளம் ஒரு டம்ளர் போட்டோம்டா புழுங்கல் அரிசி, நம்ம இட்லி அரிசி, அதில் ஒரு டம்ளர் அரிசி போட்டுக்கிறணும். ஒன்றாவே போட்டுறணும் எல்லாத்தையுமே. அதில் வந்து இந்த ரெண்டு ஒரு டம்ளர் சோளம், ஒரு டம்ளர் அரிசி, இட்லி அரிசி போட்டிருக்கேன். அதில் வந்து கால் டம்ளர் உளுந்து போடணும். இந்த ஒரு கால் டம்ளர் உளுந்து அதையும் இதிலே போட்டுக்கிறணும். அடுத்து வெந்தயம் வந்து இந்த அந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு வெந்தயம், இந்த துவரம் பருப்பு இருக்குவார், இதுவும் போட்டால் தோசை சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கும், இட்லியுமே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு ஸ்பூனு வெந்தயம், துவரம் பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மூணு நாலு கழுவு கழுவிட்டு அப்படியே ஊற வச்சு அப்புறந்தே நம்ம கிரைண்டரை விட்டு ஆட்டுவோம். முத ஊற வச்சுக்கிறோம். மூணு மணி நேரமாச்சும் ஊறணும். அப்போத்தான் சூப்பராக ஊறி மாவு நல்லா இருக்கும்.
ஊறட்டுமா?
ஆமாம், ஊறட்டும்.
சா
ஊறிடுச்சு. இந்த ஒரு இப்போ நம்ம ஊற போட்டு மூணு மணி நேரம் ஆச்சு. எல்லாமே நல்லா நம்ம போட்ட உளுந்து, வெந்தயம், சோளம், அரிசி, துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் எல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து இந்த கிரைண்டரில் போட்டு நல்லா ஆட்டிக்கிடுவோம். தோசை மாவு பதத்துக்கு ஆட்டிக்கிடுவோம். ஒன் ஆமாம், இட்லி எப்பயுமே இட்லி தோசைக்கு ஆட்டுற மாதிரி தான் இதை வந்து ஆட்டணும்.
நம்ம இட்லி தோசைக்கு ஆட்டுற மாதிரி தான் ஆட்டணுமா? சரி, ஆட்டி எடுத்துக்கலாமா?
ஆமாம், ஆட்டிக்கிடுவோம். ம் இந்த பாருங்கள், நம்ம மாவு ஆட்டி வச்சு கரெக்டாக ஆறு மணி நேரம் ஆச்சு. நல்லா புளிச்சிருக்கு பாருங்க. இந்த சூப்பராக புளிச்சிருக்கு பாருங்க. சோளம், அரிசி, சோளம் ஒரு டம்ளர், அரிசி ஒரு டம்ளர், வெள்ளைச்சோளம் ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு, துவரம் பருப்பு போட்டிருக்கேன். இதை வந்து இட்லிக்கு தனியாக மாவு நல்லா கெட்டியாகவே இருக்குது. இதை நான் வந்து இட்லிக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து நம்ம தோசை ஊற்றுறதுக்கு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி கலக்க போகிறேன்.
தண்ணி ஊற்றி.
தண்ணி ஊற்றி கலந்தால் தான் நம்ம இழுக்கிற கெட்டியாக இருந்தால் தோசை மாவு பதத்துக்கு வராதுல்ல. நல்லா பொங்கிருச்சு பாருங்க மாவு. இந்த மாதிரி பொங்கணும். இந்த மாதிரி பொங்குனாத்தே நல்லா இட்லியெல்லாம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். என்னடா துவரம் பருப்பு போட்டிருக்கோம்னு நினைக்கக்கூடாது. இட்லிக்கு துவரம் பருப்பு போட்டால் போட்டாலும் இட்லி நல்லா ருசியாகத்தான் இருக்கும். இந்த
பாருங்க, ஒருத்தன் டிஸ்டர்ப் பண்ண வந்துட்டியான்.
எல்லாத்தையும் ஒன்றாத்தையும் போட்டு ஆட்டணும். உண்டை தனித்தனியாகலாம் ஆட்டலை, எல்லாத்தையுமே ஒன்றா ஊற போட்டு நாலஞ்சு தடவை கழுவிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு அப்புறம்தான் ஆட்டினி. இப்போ வந்து இந்த இட்லி சட்டியில் நான் வந்து இந்த தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இட்லி சட்டியில் தண்ணி காஞ்சிருச்சு பாருங்க. இது தட்டு வந்து மூணு இது ஒரு தட்டு தேட முடியலை, கொள்ள நாளாச்சு இந்த சின்ன இட்லி சட்டி வாங்கி. அதனால நம்ம இந்த இப்போதைக்கு இந்த மூணு இட்லியை சுடுவோன்றதுக்காக நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வெள்ளைச்சோள இட்லி.
எங்கள் அத்தைக்கு இட்லி, எங்களுக்கு தோசை. எங்களுக்கு தோசை பிடிக்கிறதுனால தோசை, எங்கள் அத்தைக்கு இட்லி.
ஆமாம், அதனால் இந்த தண்ணி சட்டி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி காஞ்சிருச்சு பாருங்க.
ம் இட்லியை வச்சிருங்க. பார்க்கவே சூப்பராக இருக்கே.
ஆமாம், இதை அவியட்டும்.
இப்போ ஒரு தோசை ஊற்றி காட்டிடுறீங்களா?
தோசை ஊற்றுவோம்.
காஞ்சிருச்சு சட்டி.
சட்டி காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சோள தோசை ஊற்றி எப்படி இருக்குன்றத பார்ப்போம்.
தோசை மாதிரியே சூப்பராக வருது.
ஆமாம், நல்லா இருக்கும்மா.
ம்
முந்தியெல்லாம் கூழுதே நான்லாம் விவரம் தெரியாமல் நாங்கள்லாம் சின்ன ஆளாக இருக்கப்ப சோளத்தை இடித்து உரல்ல போட்டு குத்தி நான் கூழுதே கிட்ட தெரியும். இப்போ இதுலேயே தோ இட்லி ஊற்றலாம், தோசை ஊற்றலாம். சோள பணியாரம் ஒரு நாளைக்கு சுடணும். அது அப்படியே வேகட்டும். பாருங்க, நம்ம ஊற்றின ஊற்றின தோசை சூப்பராக நல்லா முருகலாக சூப்பராக வந்துருக்கு பாருங்க. இப்போ வந்து இதை வந்து திருப்பி போட்டுக்கிறோம். யாருங்க மாவில் சுடுற தோசை கூட இவ்வளோ மொறு மொறுண்டு வராது. நம்ம வெள்ளைச்சோள தோசை மணமாவும் இருக்குது, நல்லா மணக்குது வேகும் போதே. இந்த மாதிரி வெள்ளைச்சோளம் ஒரு டம்ளர் இருந்தால் நம்ம இட்லி அரிசி ஒரு டம்ளர், அதில் கால் டம்ளர் உளுந்து, ஒரு ஸ்பூனு துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூனு வெந்தயம், அந்த மாதிரி ஊற போட்டு இந்த மாதிரி தோசை சுட்டு சாப்பிடணும். நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லது.
உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சோளமெல்லாம் நம்ம நெ நெதமாக சேர்க்குறோம்.
நீ திருப்புங்க அத்தை.
இதான் நல்லா வெந்துருச்சு வர மொறு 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 மொருண்டு.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எங்கள் அத்தை எனக்காக முதல் தோசை எனக்கு கொடுக்க போகிறாங்க.
ஆமாம்,
நான் சாப்பிட்றவா?
சாப்பிட்ரு. சாம்பார் ரெடியாக இருக்குது. இன்னொரு தோசையும் ஊற்றிக்கிடுவோம். இழுக்கிறதுக்கெலாம் சூப்பராக வருதுமா. நல்லா பெரிய தோசை அப்போ ஹோட்டலில் மாதிரி ஊற்றியாச்சு.
ம்
ஒரு ஸ்பூனு சுற்றி எண்ணெயை விட்டுக்குறோம். பாருங்க, இட்லியும் சூப்பராக வெந்துருச்சு. இட்லி நம்ம இட்லி எடுத்துட வேண்டியது.
நல்லா புஷ்ஷுன்னு வந்திருக்கே.
நல்லா புஸ்ஸுன்னு வந்திருக்குவார், பொசு பொசுன்னு வந்திருக்குவார். நம்ம ஓட்ட பக்குவம் நல்லா சோள இட்லி மாதிரி இல்லை, கலர் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இட்லி வந்து கலர் வந்து நம்ம சோளம் சேர்த்துருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் மங்கலாத்தே இருக்கும். இட்லி வந்து சாப்பிட்றதுக்கு பஞ்சு மாதிரி நல்லா ருசியாக இருக்கும் பாரு. இட்லி பாரு, பந்து பந்துன்னு இருக்குவார். சூப்பராக இட்லி தோசை ரெடி ஆயிடுச்சு. சோள மாவு இட்லி சத்தம் சுடுது.
இட்லி தோசை ஆரோக்கியமாக இப்படி சாப்பிடுங்க எல்லாரும்.
ஆமாம், அந்த மாதிரி சாப்பிட்டு இதுக்கு சாம்பார் வச்சுருக்கேன். சாம்பாரையும் சேர்த்து வச்சு இப்போ சாப்பிடணும். இந்த பாருங்க, சாம்பார் ரெடியாக இருக்குது. சோள இட்லி தோசை ரெடியாக இருக்குது. சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிட வாங்க. இந்த மாதிரி சோளம் பாதி அரிசி எல்லாம் போட்டு இதே பக்குவத்தில் தோசை இட்லி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.